ஹாய் பேரண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜன் முகுந்தன். இன்ஸ்டாகிராமில் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு பெரிய டவுட் கேட்டிருந்தாங்க. குழந்தை பிறந்தப்ப நிறைய நேரம் ஃபீட் எடுத்துக்கிட்டாங்க. குழந்தை வளர வளர ஃபீட் எடுத்துக்கிற நேரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போல்லாம் வந்து ரொம்ப வேடிக்கை பார்க்குறாங்க. பால் குடிக்கிற நேரம் தவிர வேடிக்கை பார்க்கறது ரொம்ப அதிகமாக இருக்குது. பால் கம்மியாக தான் குடிக்கிறாங்க, ஏதாச்சும் பிரச்சனையா? இந்த மாதிரி நிறைய பேரண்ட்ஸுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் குழந்தை பால் குடிக்கும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, டிஸ்ட்ராக்டட் ஃபீடிங்னு சொல்லுவோம். அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது ஏன் வருது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அஞ்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட். போன வீடியோவில் நான் வந்து சம்மர் கேர் டிப்ஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் நான் வந்து ஒரு யூடியூப் லைவ் வரேன். அதில் சம்மரில் குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கணும், அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக எல்லா ஏஜ் குரூப்புக்கும் என்ன பண்ணணுன்றதை நான் லைவாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். பட் அதுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அது சப்ஸ்கிரைபர் ஒன்லி லைவாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் லைவ் வந்து பார்க்க முடியும். சரி, இப்போது இந்த Distracted feeding எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் இல்லை ஃபோர் டு சிக்ஸ் மந்த் பீரியடில் தான் குழந்தைங்களுக்கு வரும். ரீசன் என்னென்னா, த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் குழந்தைக்கு நல்லா கழுத்து நிற்க ஆரம்பிச்சிடும். ஃபோர் மந்த்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கும். ஸோ நல்லா வந்து தலையை திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. ரெண்டாவது அவங்களுடைய விஷன் வந்து நல்லா டெவலப் ஆகும். பிறக்கும்போது மங்கலாக தெரிஞ்சதெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன பொருளும் வந்து நல்லா வந்து தெரியும். ஸோ அவங்க நல்லா அதை உன்னிச்சு பார்ப்பாங்க. மூணாவது அவங்களுக்கு கியூரியாசிட்டி வரும். ஸோ இப்போ வந்து கழுத்தை நின்றுச்சு, விஷனும் நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஸோ சுற்றி முற்றி என்னென்ன இருக்குது ஒரு ஒரு பொருளையும் அவங்க நல்லா நோட் பண்ணுவாங்க. அதனாலேயும் வேடிக்கை பார்க்குற அந்த ஒரு ஹேபிட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது குழந்தைங்க ரொம்ப ஸ்லோவாக பால் குடிப்பாங்க. இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம்னு சொல்லி பால் குடிப்பாங்க. இதே குழந்தை வளர வளர பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடாக பால் குடிப்பாங்க. அவங்களுடைய அந்த வாயை சுற்றி இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா டெவலப் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு வயிறு ஃபில்லாக தேவையான பாலை வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே குடிச்சு முடிச்சிருவாங்க. ஸோ சீக்கிரமாகவும் பாலை குடிச்சிருவாங்க. கூடவே வந்து மற்ற டெவலப்மெண்ட் ஃபேஸ்னாலையும் அவங்க வந்து வேடிக்கை பார்க்கறது நிறைய ஆகிடும். ஸோ பால் குடிச்சிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஏதாச்சும் ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா வாயை எடுத்துட்டு திரும்பி பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. பால் குடிக்க மாட்டாங்க அதுக்கப்புறம். ஸோ நிறைய பேரண்ட்ஸுக்கு இது ஒரு கவலையாக இருக்கும். பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தை ஒரு நாள் ஃபுல்லாக minimum six to eight times urine போகிறாங்க, வெயிட் கெயின் நல்லா இருக்கு, நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு பால் குடிக்கிறதுன்றது பிரச்சனையே கிடையாது. பேரண்ட்ஸு தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம். சப்போஸ் இல்லை இது ரொம்ப கவலையாக இருக்குங்க, ரொம்ப வந்து வேடிக்கை பார்க்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா உங்களுக்காக அஞ்சு டிப்ஸ் சொல்கிறேன். டிப் நம்பர் ஒன், குவைட்டான ரூமில் ஃபீட் பண்ணுங்கள். ஸோ சத்தம் எதுவும் இல்லாமல், எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல், ஃபோனு அந்த மாதிரி எதுவும் இல்லாமல், ரொம்ப பிரைட்டான லைட் இல்லாமல், ரொம்ப அமைதியாக கம்ஃபர்டபுளான ரூம் டெம்பரேச்சரில் கொஞ்சம் டிம் பண்ணிவிட்டு, இப்போ பகலில் ஃபீட் பண்ணுறீங்கன்னா கர்டன்லாம் போட்டு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு அந்த வெளிச்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியான ரூமில் ஃபீட் பண்ணுங்கள். டிப் நம்பர் டூ, ஃபீட் பண்ணும்போது ஐ கான்டாக்ட் வந்து லிமிட் பண்ணுங்கள். சப்போஸ் அவங்க வந்து வாயை எடுத்துகிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய முகத்தை நீங்கள் பார்க்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஐ கான்டாக்ட் வந்து நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கன்னா குழந்தை வந்து உங்கள் ஃபேஸை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, விளையாடுவாங்க, பால் குடிக்க மாட்டாங்க. Number three, skin to skin contact கொடுங்க. அப்பப்போ வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது உங்களோட சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெஞ்சோட சேர்த்து அணைச்சி குடிக்கும்போது குழந்தைக்கு அம்மாவுக்கு ஒரு நல்ல பாண்டிங் வரும். ஸோ ஃபீடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. Tip number four, different different பொசிஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக வந்து நம்ம இந்த மாதிரி கிராஸ் கிராடல் ஹோல்டோ இல்லை கிராடல் ஹோல்டோ நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ வேடிக்கை ரொம்ப பார்க்குறாங்க, அதில் வந்து சரியாக ஃபீட் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் படுத்துக்கிட்டு ஃபீட் பண்ணலாம். சைட் லைன் பொசிஷன் சொல்லுவோம். அது வந்து ஃபோர் ஃபைவ் மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் அக்கேஷ்னலாக பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறமா ஃபுட்பால் ஹோல்ட் மெத்தடில் நீங்கள் ஃபீட் பண்ணலாம். ஸோ அது மாதிரி பொசிஷன் வந்து வேறு பொசிஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃபீட் எடுத்துப்பாங்க. டிப் நம்பர் ஃபைவ், குழந்தை தூங்கும் போதோ இல்லை தூக்கம் வரும்போதோ ஃபீட் பண்ணீங்க அப்படின்னா பால் நல்லா குடிச்சிட்டு தூங்கிடுவாங்க. ஸோ இந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தை வந்து வேடிக்கை பார்க்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஃபீடு நல்லா எடுத்துப்பாங்க. பட் நான் ஏற்கனவே சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, யூரின் நல்லா போகிறாங்க, வெயிட் கெயின் நல்லா இருக்குது, நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் நார்மலான ஒரு டெவலப்மெண்டல் ஃபேஸ் தான். தேவையில்லாமல் பேரண்ட்ஸ் வந்து பேனிக் ஆக வேண்டாம். குழந்தைக்கு பால் பத்தலை அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் இந்த டைமில் வந்து ஃபார்முலாலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த Distracted feeding பற்றி உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு அந்த டவுட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் டவுட்டு கிளியர் ஆகும். And once again channel subscribe பண்ணிக்கோங்க. ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் மீட் பண்ணலாம். சம்மர் கேர் டிப்ஸ் ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன்.